சாமி வணக்கம். சாமி உங்களை சந்திச்சதுல பேரானந்தம், பெரும் மகிழ்ச்சி.
வணக்கம்.
ஏன்னா ரொம்ப நாளாக எங்கள் சந்தேகத்தோட வாழ்க்கை நானது ஒரு ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளை கடந்து வந்தேன். இறை கடவுளை வந்து இப்படி கும்பிடலாம், அப்படி கும்பிடலாம், இந்த சாமி அந்த சாமின்னு பேர் வச்சு எல்லா சாமியும் நம்ம கும்பிட்டு தான் வந்தோம். ஆனால் உங்களை சந்திச்ச பிறகு நம்பி அந்த கடவுள் எப்படி இருப்பார், என்னவா இருக்கும், சக்தி இருக்குது, சக்தி இருக்கு, சக்தி இருக்கு, அது என்ன சக்தி அப்படின்னு ஒரு தெரியாத ஒரு தவிப்பு எல்லாருக்கும், எல்லா ஞானிகளுக்கும், எல்லா சாதாரண மனிதர்களுக்கும் தோன்றிய அதே கேள்வி எனக்குள்ள இருந்தது. உங்களை சந்தித்து நேரடியாக உரையாடிய போது நீங்கள் தந்த, நீங்கள் தெளிந்த விஷயத்தை நீங்கள் எனக்கு சொன்னீங்க. அந்த விஷயத்தை உலகம் முழுக்க இப்போ பரப்பிட்டு இருக்கீங்க. அது என்னன்னா, நான் கடவுளை கண்டுபிடிச்சிட்டேன்றீங்க. அந்த கடவுள் யார் அப்படின்னாக்கா, அந்த கடவுள் வெப்பம் அப்படின்னு நீங்கள் வந்து அதுக்கு வந்து கொண்டாந்து நிறுத்திட்டீங்க. இந்த உலகமே வெப்பம்தான், எல்லாமே வெப்பம், எல்லாமே ஒன்று தான், அதுக்குள்ளதான் எல்லாமே அடக்கம்ன்ற ஒரு ஒரு கருத்துல வந்து நீங்கள் ஒரு கருத்துக்களோட வந்து நின்றுட்டீங்க. இப்போ இந்த வெப்பம்தான் ச வெப்பம்தான் இறை சக்தி, வெப்பம்தான் இந்த பிரபஞ்சம் அப்படின்னு நீங்கள் சொல்றதுக்கு எதை நீங்கள் ஒரு அடிப்படையாக வச்சு நீங்கள் சொல்றீங்க?
ம். எல்லாரும் மாதிரியும் நான் நானும் மனித இதில் பிறப்பால பிறந்து அதே சூழ்நிலையில் வளர்ந்து வாழ்ந்து வர இந்த காலத்துல எல்லாமும் விதவிதமா கடவுள் வழிபாடு, கடவுள் தன்மை அப்படிங்கிற ஒரு இதுல மையத்துல மையமா கடவுளை வச்சிருந்தா கூட, ஆனா மாற்று கருத்தால மையப்படுத்தி மையப்படுத்தி இப்படி கடவுள் இருக்கு, அப்படி கடவுள், சந்தேகம், பொய், நம்பிக்கை இப்படிங்கிற ஒரு விஷயத்துலதான் இந்த மனித மனித சமூகம் இருக்கு. அதுவும் இல்லாம அது பிரிவுபட்டு இருக்கு அப்படிங்கிறதுல ஒரு முடிவு. அதுவும் இல்லாம இந்த உலகத்துல கண்டுபிடிக்கப்படாத ஒரு பொருள், ஒரு நிலை, ஒரு இது முக்கியமானது எதுன்னு பார்த்தா அது கடவுள் தான் அப்படின்ற ஒரு கருத்தியலை நான் உணர்ந்தேன். அப்ப இந்த சமூகத்துல நாம வந்ததுக்கு உண்டான ஒரு பலன், ஒரு பதிவா செய்யணும்னு சொன்னா அது எப்படியாவது இந்த கடவுளை கண்டுபிடிச்சு அது எதுதான் கடவுள்னு சொல்லி இந்த சமூகத்துக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த முயற்சியில இறங்கினேன். பல பல கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாவது இன்னைய கணக்கு பார்த்தீங்கன்னா நான் இருபது வருட இருபது ஆண்டு காலத்துல இந்த முயற்சியில பாடுபட்டு பதிவு பண்ணி வந்துட்டு இருக்கிறேன். அந்த இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா கடவுள் அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னு சொல்லி நான் எடுத்துக்கிட்ட ஒரு கருத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா பஞ்சபூதங்கள் தான் இருப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருப்பு தத்துவத்தை தான் எது இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா நாம எல்லாமே இருக்கிறோம், மறைஞ்சு போறோம், மாறுறோம், மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மா மாற்றத்துக்கு மாறாத ஒரு உண்மை இருந்துச்சுன்னா அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். ஆஹ் இப்ப நாமெல்லாம் இருக்கிறோம், இருந்து மறைஞ்சிடுறோம். அதை மறைஞ்சு இருக்கிறது அது கடவுளா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருதி ஒரு கருத்து வச்சுக்கிட்டு நிலையான ஒரு இருப்பு எதுன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு கருத்தை வச்சுக்கிட்டு இந்த உலகத்துல ஆதி தோன்றியா முதல் முதலா எது வந்திருக்கும், அது அது எப்படி வந்திருக்கும், அது எப்படி இந்த உலகத்தை படைச்சிருக்கும், இந்த படைப்பு தத்துவத்துல ஒரு ஒவ்வொன்றும் ஒரு ஒரு பார்வையில வச்சு ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயமா எது முதலானது, எது மூலமானது, எது அனைத்துமானது, எது அனைத்துள்ளும் இருப்பது. அதுவும் கடவுள்னு சொன்னா எல் தூணிலும் இருக்கும் துரும்பிலும் இருக்கும் நாம ஒரு கருத்து வச்சிருக்கிறோம். அப்ப தூணிலையும் துரும்புலையும் அது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி, அப்படி எது இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வச்சு இந்த மாதிரி மக்கள் சொல்ற அந்த கடவுள் கருத்தையும் எனக்கு இப்படி ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்தை இருக்குதா கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் எனக்குள்ளே வச்சுக்கிட்டு ஒவ்வொரு விஷயமா பகுத்து பகுத்து விவாதிச்சு விவாதிச்சு அதுக்கு பதில் சொல்லி பதில் சொல்லி அதுக்காக நான் யோசிச்சு யோசிச்சு இப்படி மாறி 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 தான் நான் இந்த நிலைக்கு வந்துட்டு ஒரு நிலையில வெப்பம்ன்ற ஒண்ணுதான் இந்த ஆதி தோன்றியாவும் ஆதி மூலமாகவும் அனைத்துமாவும் அனைத்து உள்ளேயும் அனைத்தையும் இயக்கு சக்தியாகவும் இப்படி பல பரிணாமங்கள்ல ஒண்ணு பத பல விதத்துக்கு மாறி இந்த உலகத்துல ஒற்றைத்துவமா தோன்றி பன்மைத்துவமா பரிணாமம் அடைஞ்சி ஒரு ஒரு பெரு ஒரு பெருத்த பிரபஞ்ச விரிவாக்கத்தோட இன்னைக்கு வெப்பன்ற ஒண்ணுதான் தனித்து வாழுது. அதுதான் கடவுள். அப்ப நாமெல்லாம் எப்படி இருக்கிறோம் சொன்னா நாமெல்லாம் அதுக்குள்ள அதனுடைய பகுதியா பங்கெடுத்து அதுக்குள்ளே உருவாக்கி அதனை பயன்படுத்தியே வாழ்ந்து அதுவாகவே இறுதியில மறைஞ்சிடுறோம் அப்படிங்கிற ஒரு இதுல இந்த பிறவி தத்துவம் எல்லாம் சொல்லுவாங்க பார்த்தா, முற்பிறவி, ஏழு பிறவி, எட்டு பிறவி, அந்த மாதிரி சொல்றது எல்லாமே எல்லாமே அவங்க கருத்தியல் தான். ஆனா உண்மையிலே ஒண்ணுதான் இங்க வாழுது, அதுதான் எத்தனை விதமா மாறி இருக்கு. அந்த இதுக்குள்ள நாமெல்லாம் ஒரு தோற்றம், ஒரு பகுதி பகுதியா மரபியல் பரிணாமத்துல அங்கங்க மாற்றங்கள்ல அது உயிரினமா தோன்று, அது பர அது ஒரு பெரிய சப்ஜெக்ட். இதை ஒரு ஒரு விஷயத்துக்குள்ள சொல்ல முடியாது. ஆனா மொத்தத்துல வெப்பம்ன்ற ஒண்ணுதான் மூல விதையா ஆதி தோன்றியா தோன்றி அதுவே தன்னைத்தானே வளர்த்துக்கிற ஒரு திறத்துல வளர்த்து அதுவே துகள்களா முதல் முதலா சந்த துகள்களாக உருவெடுத்து, அதாவது உருவமற்ற வெப்ப சக்தி உருவமுள்ள துகளா உருவெடுத்து அந்த துகளை அணுக்களாக்கி அந்த அணுக்களை மூலக்கூறாக்கி அந்த மூலக்கூறுகளை வாயு நிலையாக்கி அந்த வாயு நிலையை திரவ நிலையாகவும் திடநிலையாகவும் பருப்பொருளாகவும் உலகமாகவும் உயிரினமாகவும் உயிரின உடல்களாகவும் மனித இனமாகவும் மற்ற பொருளாகவும் செயற்கை இயற்கை ஒட்டுமொத்தமா எல்லாத்துமே அந்த உருவமா மாற்றக்கூடிய ஒரு எந்த விதுவா இருந்தாலும் அடிப்படையா இருக்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னா வெப்பம் தான். ஏன்னா அதுல இருந்து வெளிப்படுற வெப்பம் தான் நுரையீரல் மூலமா ச பம்ப் பண்ணி வெப்ப ஆற்றல உடலுக்குள்ள போயிட்டு இயக்க ஆற்றல். அப்போ சாதாரணமா நம்ம உயிர் வாழணும்னா மூச்சு காத்தை இழுத்தா போதும். அதனால தான் பயன்படுத்தி அந்த காலத்தை பன்னெண்டு வருஷம் பத்து வருஷம் பயிற்சி மூலமா உயிர் வாழ்ந்தோம். நம்ம முன்னோர்கள் உயிர் வாழ்ந்து காமிச்சாங்க தியானம்.
ஆமா, இப்ப அதுதான் நான் கேட்க வந்தேங்க அடுத்தது.
இப்போ நாம இல்ல கூடுதலா நாம உழைக்கிறோம், பண்ணணும், போகணும் அப்படின்னு சொன்னா எக்ஸ்ட்ரா வேணும்.
ம்
அதுக்கு தான் சாப்பாடா சாப்பிட்றோம். பால் பிள்ளைங்க பால் குடிக்குது, நம்ம வெளியே வந்தா சோறு ஊட்டி பழக்கப்படுத்துறோம். அடுத்தது உணவு. உணவுன்றது எக்ஸ்ட்ரா எனர்ஜி. உயிர் வாழ்றது வெறும் மூச்சு காத்து போகுது, அந்த காத்தையும் எடுத்துட்டு இருக்கிறோம். அது வேற விஷயம், அது போயிட்டு போகுது. இப்போ இங்க எல்லா இடத்துலயும் வெப்பம் வேலை செஞ்சுட்டே இருக்கும். நம்ம பேச பேச டிரைவர் டைவர்ஷன் மாறி போயிட்டே இருக்கும். ஆனா எங்க போனாலும் வெப்பம் தான் இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
பணம்
வெப்பம்தான் வந்துடும். அங்கதான் நீங்க உங்களுடைய தத்துவத்துல நீங்க ஆஹ்,
இது வந்துட்டு நாம வழிபடுறதுக்கு நமக்கு நேரா பலன் அப்ப சொல்லணும். இப்ப நம்ம சுத்தி வந்துட்டு பார்த்தாலும் நேரா நமக்கு என்ன கிடைக்கும் சொன்னா, இது எல்லாம் பண்றதுல நம்ம அங்க விட்டு போனது மரபியலால் வாழ்வு, வாழ்வால் தேவை, தேவையால் வேலை. அதுக்கு தான் வரணும். அதுக்குள்ள உள்ள இப்படி போயிட்டோம்.
ஆமா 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 ஆ.
தேவை வந்துட்டு தான் வேலை செய்யணும். வேலை செஞ்சா புல புலன்கள் நட வேலை செய்யும். அந்த வேலை செய்யும் போது புல அனுபவத்தில் நடக்கும், இன்புட் ஆகும். அந்த இன்புட்ல காட்சி தான் பார்க்கும், அழகு உள்ள வந்துடும், மூக்கு தான் பண்ணும், வாசம் உள்ள வந்துடும்.
உள்ள வந்துடும். ம்.
நீங்க அப்படி போயிட்டே இருப்பீங்க, நல்ல வாசனை, ஆஹா நல்ல வாசனை. நீங்க மூச்சு தான் இழுப்பீங்க, ஆனா வாசனை நல்ல வாசனை உணர முடியுதுல ஒரு சுகம்.
ஆமா.
நல்லா போயிட்டு இருப்போம். அப்புறம் பிள்ளைங்க பார்ப்பீங்க, ஆம்பளை பொம்பளை பார்ப்பாங்க, பொம்பளை ஆம்பளை பார்ப்பாங்க, அது ஒரு அழகு தான். இது இது வந்து இனக்கவர்ச்சி, அது அது வேற கான்செப்ட்.
எனக்கு அதுதான்
அது அது வெப்பமும் சூடும் குளிர்ச்சியும் இணையறதுக்காக பாடுபட்டு லவ் அங்கேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த லவ் இன்னும் தொடர்ந்துட்டே இருக்கு. அதனாலதான் இனச்சேர்க்கை, அதனாலதான் இனப்பெருக்கம். சூடு குளிர்ச்சியில ஆரம்பிச்சது இன்னும் தொடர்ந்துட்டே இருக்கு. அதை அடிப்படை இல்லாம இங்க எந்த வேலையுமே நடக்கல. அதை புரிஞ்சுக்கணும். மரபியலால வாழ்வு, வாழ்வால வேலை, தேவை, தேவையால வேலை, வேலையால் புல செயல், செயல் மூலம் அனுபவிப்பு. இந்த அனுபவத்தில் தான் இந்த வாழ்க்கை. இப்ப இந்த அனுபவத்தில் சொன்னா இங்க நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நான் இருக்கிறேன், நான் நக இப்ப நான் நகர்ந்தா பல கோடிக்கணக்கான வாயு மூலக்கூறுகளை நகர்த்திட்டு நான் நகரணும். அந்த வாயு மூலக்கூறுல நக நடக்காம இருந்துச்சுன்னா, அது நகராம இருந்துச்சுன்னா நான் நகரவே முடியாது. அப்போ வலிமை, எளிமை, வளைந்து கொடுக்கறது, இது மாதிரி பண்புல தான் நம்ம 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 இடப்பெயர்ச்சியே நடக்குது.
நெளிந்து.
இப்ப நாம கேட்கறது வந்து நாம இது இங்கதான் ஆசை துன்பத்திற்கு காரணம் சொல்லுவோம். இந்த ஆசை இல்லைன்னா இந்த வாழ்க்கை இல்லை. ஆசைப்படாம எப்படி வாழ முடியும்?
ம்.
ஆசைப்பட்டு தான் இந்த வாழ்க்கையை நடத்த முடியும்.
நடத்த முடியும்.
ஏன்னா நாம விரும்பி இந்த வாழ்க்கை வரல, அது மரபியலால வந்துச்சு, வேலை வந்துச்சு, தேவை வந்துச்சு, அனுபவத்தில் நடக்குது. ஓகே, அனுபவத்தில் நல்லதா கெட்டதா அப்படின்ற ஒரு ரெண்டு.
ம்.
நல்லது இருந்தா சந்தோஷம்.
ம்.
அங்க நல்லா பாக்குற அழகா பாக்குற ஒரு புள்ள அகோரமா இருந்துச்சுன்னா அப்படி போயிடும்.
கஷ்டமாயிடும்.
ரைட்டா இல்ல? அப்போ நமக்கு சாதகமா நமக்கு பிடிச்ச மாதிரி நடக்கணும் அப்படின்னு நாம நினைக்கணும் சொன்னா, இங்க எல்லாமே நமக்கு பிடிச்ச மாதிரி நடக்கணும்னு நாம் சொன்னா இது எல்லாம் நமக்காக வழிவிட்டு ஒதுங்கணும். இப்ப இங்க எதுவா இருந்தாலும் இங்க மிகப்பெரிய போட்டி நடக்குது.
ம் ம் ம்.
இது நாம நடக்கிறதுல மட்டும் இல்ல, நம்ம வாழ்றதுல மட்டும் இல்ல, நம்ம சம்பாதிக்கிற இடத்துல இருந்து அதுல இருந்து பணத்தை பணத்தை பரட்டுறதுல இருந்து பணத்தை தேவை செலவு பண்றதுல இருந்து பல விதத்தில் இருக்கு.
ம்
நாம செலவு பண்ண போறோம், அவன் புடுங்கிறதுக்கு நினைக்கிறான்.
ம் ம்.
வாங்குறவன் என்ன நினைப்பான்? இன்னும் ஒரு ரூபா சேர்த்து வாங்கிக்கலாம்னு தான் நினைப்பான்.
வாங்கிடலாமே பண்றாங்க.
அப்போ நாம கொடுக்கறதுக்கு போய் இதை பண்ண போனா அவன் நம்ம கிட்ட பிடுங்கிறதுக்கு தான் பாக்குறான். அப்போ நாம நினைக்கிறோம் அவர் விற்கிறார், விற்கல, பிடுங்குறாரு. அப்ப இந்த எதிர்மறை தத்துவத்தை நம்ம புரிஞ்சிருந்த வாழ்க்கை யதார்த்தமா இல்லை.
ம். ம்.
இது வந்து சூழ்நிலை வந்து உங்களை பலமா அழுத்துறதுக்கு தான் காத்திருக்கு. நீங்க தனிதான், இண்டிவிஜுவல். ஆனா உங்களுக்கு சுத்தி இருக்கிறது வந்து பலம் வாய்ந்தது. இந்த பலம் வாய்ந்ததுக்குள்ள நீங்க வளைந்து நெளிந்து வாழ்க்கை கொண்டு போகணும். இதே முதல்ல இது வாழ்க்கை தத்துவம். இந்த வாழ்ற வழியை நீங்க புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த வேண்டதை பத்தியே உங்களுக்கு சிந்தனை வரும். எதுக்கு எடுத்தாலும் கடவுள் எனக்கு அதை கொடு, எதுக்கு எடுத்தாலும் கடவுள் எனக்கு இதுக்கு இதை கொடு, அதை கொடு, இதை கொடுன்னு சொல்லிட்டு நம்ம கேட்டா அப்படிதான் வருவாங்க.
இல்ல அப்படித்தான் வருவாங்க. ஆமா.
இப்ப நாம கொஞ்சமாவது இந்த வாழ்க்கையை வ- வளைவு நெளிவு சுழிகளை புரிஞ்சுட்டா அந்த அதுல அந்த கேட்கிறோம் இல்லையா, வேண்டுதல் இல்லையா, அதனுடைய அளவு என்னன்னு சொல்லிட்டு புரியும். எதை கேட்கலாம், எப்படி கேட்கலாம், எப்படி கேட்டா கடவுள் தரும். இப்போ கொடுக்க வேண்டியது யாரு? கடவுள். கடவுள் எதுவா இருக்கு? சுத்தி மனுஷங்களா தான் மாறி இருக்கு.
ம்.
பிரச்சனை யார்கிட்ட இருக்கு? மனுஷனுக்கு நம்மளுக்கு தான் பிரச்சனை இருக்கு. நீங்க அங்க கடவுளை வேண்டுறதுக்கு நேரா மனுஷங்கிட்ட வேண்டுனா ரெண்டும் ஒண்ணுதான்.
ஒண்ணுதான். இப்ப உங்களை வந்து எல்லாருமே வந்து உங்களை வந்து என்ன பண்றாங்க, குருவாகவும் வணங்குறாங்க, கடவுளாகவும் வணங்குறாங்க. வெப்பதாச
குருவை வணங்குறதுக்கு வந்து இந்த விஷயம் தெரியல, நான் சொல்லி கொடுக்குறேன், அது நான் குருவாயிடுறேன்.
வெப்பதாச சுவாமிகள் உங்களை ஏன் இப்ப எல்லாமே ஆமா, அப்ப உங்களையும் இப்ப உங்களையே கடவுளா பாக்குறாங்க இப்ப.
கடவுளை கண்டுபிடிச்சிருக்கேன் எப்பதான் சாமியாகும். ஏன் போய் நான் கொடுக்கணும்னா நான் நான் சிந்தனை பண்ணுவேன். அடுத்த அடுத்த சாப்டர்ல அது இருக்கு.
ஆஹ் அதான் வரேன், அதுதான் கேக்குறேங்க. அடுத்து இப்ப உங்களை கடவுளா வணங்கணும்னா
இப்போ இது எல்லாமே எதனால் நடக்குது, எப்படி நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு இருப்பு இருந்துச்சுன்னா அதுக்குள்ள எண்ணம் இருக்கும். மறைபொருளா இருக்கிறதுக்குள்ள அங்க இருப்பு இருந்தா தான் எண்ணம் ப- இத பதிவு வரும். பதிவு இருந்தாதான் ப- ப- பகுத்துணர்வு செயல் நடக்கும். செயல் நடந்தா பகுத்துணர்வு செயல் இருந்தா தான் எண்ணம் மேல இருக்கும். இந்த எண்ணம் என்ன பண்ணுதுன்னு சொன்னா அது ஒரு அலை மாதிரி.
ம்
அது வந்து பாசிட்டிவ் எனர்ஜியா மாறும், நெகட்டிவா மாறும்.
நெகட்டிவா மாறும்.
இந்த பாசிட்டிவ் பாசிட்டிவா ஆகிறதுக்கு வந்து நம்ம அணுகுமுறை தான் அதை கொண்டு போகும். நீ பாசிட்டிவா நீங்க உன்னால மாத்த முடியும் உன் எண்ணத்தை.
ம்
இந்த பாசிட்டிவ் எண்ணத்தை நீங்க உணர்த்தும் போது உங்களுக்கு பாசிட்டிவான எனர்ஜியா திருப்பி கிடைக்கும்.
கிடைக்கும்.
நீங்க வெறுப்புணர்வோட வேண்டுதலை வச்சீங்கன்னா உங்களுக்கு வெறுப்புணர்வு மாதிரியான விஷயங்கள் தான் வாழ்க்கையில் நடக்காது.
வாழ்க்கை நடக்கும்.
அப்போ நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த உலகம் ஒற்றைத்துவத்தால இருவேறு தன்மை, சூடு குளிர்ச்சின்னு சொல்ற அந்த இருவேறு தன்மைகளால உருவாக்கப்பட்டது.
எண்ணமே வாழ்க்கை. ம்.